வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் முத்து. 2024இல் பெஸ்ட் மொபைல்ஸ், அதாவது மிகச்சிறந்த மொபைல்கள் எனக்கு தெரிஞ்சதை நான் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு மிகச்சிறந்த மொபைல் பார்த்தீங்கன்னா ரியல்மி நார்சோ 70 ப்ரோ அப்படிங்கிறது 15,000 ரூபா ப்ரைஸ் செக்மெண்ட்டில் பக்காவான ஒரு மொபைல் அப்படின்னு சொல்லலாம். 5000 எம்ஏஹெச் பேட்டரி, அது கூடவே டப்பாவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 67 watt charger provide பண்ணுறாங்க. Out of the box Android 14 உங்களுக்கு கிடச்சிடுது. ஸோ 50 எம்பிக்கான பிரைமரி சோனி சென்சர் ரொம்பவே சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்னு சொல்லலாம். 8 MP ultra wide and 16 MP selfie கேமராவும் நல்லாவே இருக்குது. பர்ஃபார்மன்ஸுக்கு உங்களுக்கு மீடியா டெக் டைமென்சிட்டி 7015 ஒரு சிப்செட் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த செக்மெண்ட்டில் ஒரு சூப்பரான சாய்ஸு. ஸோ ஓவராலாக ஒரு 15,000 ரூபா ப்ரைஸ் செக்மெண்ட்டில் பெஸ்ட் மொபைல்னு என்ன கேட்டிங்கன்னா, டெஃபினட்டாக ரியல்மி நார்சோ 70 ப்ரோ அப்படிங்கிறது உண்மையிலே ஒர்த்தான ஒரு டீல் அப்படின்னு நான் சொல்லுவேன். இந்த செக்மெண்ட்டில் உங்களுக்கு பிடித்த மொபைல்ஸ் இல்லை நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய மொபைல்ஸில் எது பெஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மற்ற நண்பர்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் 20,000இல் பெஸ்ட் மொபைல் பார்த்தீங்கன்னா போக்கோ X6 bro 5G mobile. So இந்த மொபைல் உங்களுக்கு out of the box hyper ஓஎஸோட வந்தது அண்ட் ஆண்ட்ராய்ட் 14ஓட இந்த மொபைல் கிடச்சிது. இதில் பர்ஃபார்மன்ஸுக்கு உங்களுக்கு மீடியாடெக் டைமென்சிட்டி 8300 அல்ட்ரான்னு ஒரு சூப்பரான சிப்செட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதனுடைய பர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே டாப் நாச்சாக இருக்குது. இந்த செக்மெண்ட்லேயே உங்களுக்கு LPDDR5X RAM and UFS 4.0 கொடுக்கறது பார்த்தீங்கன்னா இந்த பர்டிகுலர் போக்கோ X6 bro மட்டும்தான். மெயின் கேமரா பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணுது இந்த பர்டிகுலர் போக்கோ X6 ப்ரோவில். செல்ஃபி கேமரா உங்களுக்கு ஆவரேஜாக தான் இருக்கும். ஒரு சூப்பரான ஒரு ஆல்ரவுண்டர் டிவைஸ்ன்னு சொல்லலாம் 20,000 செக்மெண்ட்டில். பேஸ் வேரியண்ட்டே உங்களுக்கு 8 GB RAM 256 GB variant இப்போவும் உங்களுக்கு 20,000த்துக்கு கிடைக்குது. இப்போவும் உங்களுக்கு 20,000த்துக்கு இதை தவிர பெஸ்ட் சாய்ஸ் வேறு எதுவுமே கிடையாது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். பட் நீங்கள் யூஸ் பண்ண வரைக்கும் உங்களோட யூசர் எக்ஸ்பீரியன்ஸில் 20,000த்தில் பெஸ்ட் மொபைல் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மற்ற நண்பர்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது 25,000 செக்மெண்ட்டில் எடுத்துக்கிட்டிங்கனாலும் அகைன் போக்கோ தான் வருது. போக்கோ F6 பார்த்தீங்கன்னா 25,000 ரூபா செக்மெண்ட்டில் ஒரு சூப்பரான ஒரு மொபைல் அப்படின்னு சொல்லலாம். இப்போவும் இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா 8 GB RAM 256 GB variant card offer இல்லாமலே உங்களுக்கு 25,000த்துக்கு கிடைக்குது. அதுவே கார்டு ஆஃபர் யூஸ் பண்ணிங்கன்னா 24,000 கிடைக்குது. இதில் பர்ஃபார்மன்ஸுக்கு உங்களுக்கு ஸ்னாப் ட்ராகன் 8s gen 3ன்னு ஒரு பவர்ஃபுல்லான சிப்செட் கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல டிஸ்பிளே, ஒரு நல்ல சோனி கேமரா, ஓவராலாக பார்த்தீங்கன்னா 90 வாட் சார்ஜர் உங்களுக்கு டப்பாவில் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக அதில் 120 வாட்டுன்னு இருக்குது, பட் 90 வாட் வரைக்கும் மொபைல் சப்போர்ட் பண்ணும். இதில் உங்களுக்கு 20 எம்பிக்கான செல்ஃபி கேமராவும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. இதுலேயும் உங்களுக்கு LPDDR5X RAM and UFS 4.0 provide பண்ணுறாங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா 25,000இல் எனக்கு தெரிஞ்ச பெஸ்ட் டிவைஸ்னு பார்த்தீங்கன்னா போக்கோ F6 உண்மையிலே ஒர்த்தான ஒரு டீல்.
அதே 25,000 ப்ரைஸ் செக்மெண்ட்டில் எனக்கு தெரிஞ்ச இன்னொரு டிவைஸ் பார்த்தீங்கன்னா ரியல்மி GT 60 அப்படிங்கிற மொபைல் சொல்லலாம். இது அமேசான் எக்ஸ்க்ளூசிவாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்பிளே குவாலிட்டி நல்லாயிருக்கு, பேட்டரி பேக்கப்பும் நல்லாயிருக்கு. 5500 mAh battery with 120 watt charger டப்பாவில் ப்ரொவைட் பண்ணுறாங்க. Qualcomm Snapdragon 7 Plus Gen 3 அப்படின்னு ஒரு சூப்பரான பவர்ஃபுல்லான ஒரு சிப் செட்டும் இருக்குது. இது உங்களுக்கு அன்டுடு ஸ்கோர் சூப்பராக இருக்கும் அண்ட் கேமிங் எக்ஸ்பீரியன்ஸும் சூப்பராக இருக்குது. ஓவராலாக பார்த்தீங்கன்னா 25,000இல் இந்த ரியல்மி GT 60 அப்படிங்கிற மொபைலும் உண்மையிலே ஒர்த்தான ஒரு டீல். நெக்ஸ்ட் 30,000 ரூபா செக்மெண்ட்டில் எனக்கு தெரிஞ்ச பெஸ்ட் மொபைல் பார்த்தீங்கன்னா சாம்சங் கேலக்ஸி S23 FE அப்படிங்கிற ஒரு 5G mobile. So இந்த மொபைல் உங்களுக்கு அண்டர் 20, சாரி, அண்டர் 30Kல உங்களுக்கு கிடச்சிருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரைஸு 8 GB RAM 128 GB variant 31,000 ரூபா இருக்குது. அதில் கார்டு ஆஃபர் ஒரு 1000 ரூபா உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ 30,000க்கு உங்களுக்கு இப்போவும் மொபைல் கிடைக்குது. இது சாம்சங்கோட எஸ் சீரியஸ் அப்படிங்கிறதுனால இந்த S23 FE அப்படிங்கிற 5G mobile performance ரொம்ப சூப்பராக இருக்கும். அண்டு டிஸ்பிளே குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃபோட்டோகிராஃபி அதை விட பக்காவாக இருக்கும். அண்டு சாம்சங்கில் எஸ் சீரீஸில் வரக்கூடிய அத்தனை ஃபியூச்சர்ஸும் இந்த பர்டிகுலர் மொபைலில் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஒரு தரமான ஒரு பில்டு குவாலிட்டியும் உங்களுக்கு கிடைக்கும். என்ன ஒன்று, டப்பாவில் உங்களுக்கு சார்ஜர் கொடுக்க மாட்டாங்க. ஸோ இதில் ப்ராசஸர் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஓன் ப்ராசஸர் எக்ஸினோஸ் 2200 அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ டெலஃபோட்டோ லென்ஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு கேமரா மொபைலாகவும் இருக்கும். பட் பேட்ரி மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். 4500 mAh battery தான் கொடுத்துருக்காங்க. ஸோ டப்பாவில் சார்ஜர் இருக்காது. அதை தவிர இதில் குறைபாடுகள் கிடையாது. 30,000இல் பெஸ்ட் மொபைல்னால் எனக்கு தெரிஞ்சு இந்த பர்டிகுலர் மொபைல் தான். நெக்ஸ்ட்டு 35,000 செக்மெண்ட்டில் நீங்கள் மொபைல் வாங்குறீங்கன்னா ஒரு நாலு மொபைல் இருக்குது. ஃபஸ்ட்டு சாய்ஸ் அண்ட் பெஸ்ட் சாய்ஸ்னு பார்த்தீங்கன்னா iQOO Neo 9 Pro. இது பார்த்தீங்கன்னா Qualcomm Snapdragon 8 Gen 2ன்னு ஒரு சூப்பரான சிப்செட்டில் ரன் ஆகக்கூடிய ஒரு மொபைல். இந்த பர்டிகுலர் மொபைல் பார்த்தீங்கன்னா 8 GB RAM 256 GB variant இப்போவும் 34,000க்கு அவைலபிள் இருக்குது. ஸோ இதில் நீங்கள் வந்து 256 GB variant எடுத்திங்கன்னா UFS 4.0 கிடைக்கும். 128 GB variant price கம்மியாக இருக்கும். பட் அதில் வந்து UFS 3.1 தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு OnePlus 12R அப்படிங்கிற மொபைலும் பார்த்தீங்கன்னா உண்மையிலே ஒரு சூப்பரான ஒரு சாய்ஸு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே same chipset Qualcomm Snapdragon 8 Gen 2 chipset கொடுத்துருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16 GB RAM and 256 GB variant இப்போவும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆஃபரில் 36,000க்கு அவைலபிள் இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 39,000 ப்ரைஸ் இருக்குது. அதில் 3000 கார்டு ஆஃபர் போக 36,000க்கு இந்த பர்டிகுலர் OnePlus 12R அப்படிங்கிறது உண்மையிலே ஒர்த்தான ஒரு டீல் அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் 35,000இல் ரியல்மி GT 6 அப்படிங்கிறது டெலஃபோட்டோ லென்ஸோட Qualcomm Snapdragon 8s Gen 3யோட ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் மொபைல் அண்டு ஒரு ஆல்ரவுண்டர் மொபைலாக உங்களுக்கு கிடைக்குது. ஸோ 35,000 செக்மெண்ட்டில் மூணாவது பிளேஸில் பார்த்தீங்கன்னா ரியல்மி GT 6 இருக்குது.
அதே ப்ராசஸரில் உங்களுக்கு Mi 14 Civi அப்படிங்கிறது ஒரு பெஸ்ட் சாய்ஸாக இருக்கும். இது வந்து 37 செக்மெண்ட்டில் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதை விட கம்மியாக கிடச்சதுன்னா மிகச்சிறந்த ஒரு மொபைலாக இருக்கும். ஸோ ஒரு பெஸ்ட்டு கேமரா மொபைல் எதிர்பார்க்குறீங்க, காம்பேக்டான ஒரு மொபைலாக எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா இந்த பர்டிகுலர் Xiaomi 14 Civi அப்படிங்கிறது ஒரு சூப்பரான கேமரா மொபைலாக உங்களுக்கு கிடைக்கும். அண்ட் இதில் ப்ராசஸரும் பார்த்தீங்கன்னா Qualcomm Snapdragon 8s Gen 3 அப்படிங்கிற சிப்செட் யூஸ் பண்ணியிருக்காங்க. என்ன ஒன்று இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 67 வாட் சார்ஜிங் சப்போர்ட் தான் உங்களுக்கு இருக்குது. ஒரு நல்ல பில்டு குவாலிட்டி, ஒரு வெயிட்லெஸ்ஸான ஒரு மொபைல் அண்டு காம்பேக்டான ஒரு மொபைல். பேட்டரி சைஸும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அண்டு செல்ஃபிக்கு ஒரு சூப்பரான ஒரு மொபைல். ஸோ டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குவாட் கர்வ்டு டிஸ்பிளேவாக இருக்கும். ஸோ அதுவும் வந்து ஒரு சூப்பரான ப்ரீமியமாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஓவராலாக இந்த செக்மெண்ட்டில் இந்த பர்டிகுலர் மொபைலும் ஒரு பெஸ்ட்டு சாய்ஸு. ஸோ எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லிட்டேன். உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இல்லை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா உங்களோட யூசர் எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதான் இந்த பர்டிகுலர் வீடியோ. பிடிச்சா லைக் பண்ணிங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends, thank you for வாட்சிங்.